ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணத்தில் இன்றைக்கி வந்து விவேகானந்தர் யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். சிக்காகோவில் இருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காவது வருடம் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி எழுதியிருக்காரு. யாருக்கு அப்படின்னாக்கா பேராசிரியர் சிங்காரவேலு முதலியார் அப்படிங்கிறவருக்கு. அவர் வந்து சென்னையில் இருக்கார். சரி, அவருக்கு என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அன்பார்ந்த கிடி, உனது கடிதங்கள் எல்லாம் கிடைத்தன. ஆனால் என்ன பதில் எழுதுவதென்று எவ்வளவோ யோசித்து பார்த்தும் ஒன்றும் தோன்றவில்லை. உனது கடைசி கடிதம் கிடைத்த பிறகுதான் சற்று ஆறுதல் உண்டாகியது. நம்பிக்கை என்பது அற்புதமானதொரு அகவிளக்கம். அது மட்டும்தான் நம்மை காக்க முடியும் என்ற அளவில் உன் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதில் ஒரு ஆபத்து உள்ளது. அது கொள்கை வெறியை வளர்க்கிறது, முன்னேற்றத்தை தடுக்கிறது. ஞானம் நல்லதுதான், ஆனால் அது வெறும் வரட்டு அறிவாக போய்விடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அன்பு சிறந்தது, உன்னதமானது. ஆனால் அது பொருளற்ற உணர்ச்சி பெருக்காக மடிந்து விடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. வேண்டியது என்னவென்றால் இவை அனைத்தும் ஓர் இயைபு. அத்தகையதோர் இயைபாக விளங்கினார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். அத்தகையோர் அபூர்வமாக நீண்டகால இடைவெளியில்தான் பிறக்கின்றனர். அவரையும் அவரது உபதேசங்களையும் லட்சியமாக வைத்து கொண்டு நாம் முன்னேறலாம். நாம் ஒவ்வொருவரும் தனித்தனியாக அந்த நிறைநிலையை அடைய முடியாமல் போகலாம். ஆனால் ஒருவருக்கொருவர் கலப்பதன் மூலமும் சமப்படுத்துவதன் மூலமும் அனுசரித்து போவதன் மூலமும் நிறைவு செய்வதன் மூலமும் மொத்தமாக இதனை அடைய முடியும். இது பலர் சேர்ந்து அடைகின்ற இயைபு நிலை. மற்ற கொள்கைகளையும் முறைகளையும் விட கட்டாயமாக ஒரு முன்னேற்ற நிலை இது. ஒரு மதம் பயனுள்ளதாக இருக்க வேண்டுமானால் அது உத்வேகமிக்கதாக இருக்க வேண்டும். அதே வேளையில் அதில் உட்பிரிவுகள் பெருகிக் கொண்டே போகின்ற அபாயத்தை தடுக்க வேண்டும். பிரிவினைவாதமற்ற பிரிவாக இருப்பதன் மூலம் இதை நாம் தடுக்க முடியும். ஏனெனில் இதில் ஒரு பிரிவுக்கான அனுகூலங்கள் அனைத்தும் இருக்கும். உலகம் தழுவிய உலகம் தழுவிய ஒரு மதத்திற்கான பரந்த தன்மையும் இருக்கும். கடவுள் எல்லா இடங்களிலும் இருந்தாலும் அவரை மனித பண்புகளிலும் மனித பண்புகளின் மூலமுமே நாம் அறிய முடியும். ராமகிருஷ்ணரின் பண்பு நலன்களை போன்ற பூரணமான ஒன்று வேறு எதுவும் இல்லை. நாம் அணிதிரள வேண்டிய மையம் இதுவே. அதே வேளையில் கடவுளாக, இரட்சகராக, குருவாக, மாதிரியாக, மா மனிதராக எப்படி வேண்டுமானாலும் ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்ற வகையில் அவரை நினைப்பதற்கு அனுமதிக்க வேண்டும். நாம் சமூக சமத்துவத்தையோ சமத்துவமின்மையையோ போதிக்கவில்லை. ஆனால் ஒவ்வொரு உயிரும் சம உரிமை உடையது. ஒவ்வொரு உயிருக்கும் சிந்தனையிலும் செயலிலும் சுதந்திரம் வேண்டும் என்பதை வற்புறுத்துகிறோம். ஆத்திகன் கடவுளே உலகமாக, அதாவது உல உலகமாக மட்டுமே இருக்கிறார் என்று கூறுபவன். அத்வைதி பல கடவுளை நம்புபவன். ஆஞ்சநேயவாதி. நாத்திகன் என்று யாரையும் நாம் தள்ளுவதில்லை. மிக பரந்த அதே வேளையில் மிக தீவிரமான ஒழுக்கம் ஒன்றே நாம் விதிக்கின்ற நிபந்தனை. நல்லொழுக்கம், பண்பு நலன், சாப்பாடு இவற்றிற்கெல்லாம் எந்தவிதமான நியதிகளையும் நாம் நிர்ணயிப்பதில்லை. நமது பண்புகள் அடுத்தவனுக்கு தொந்தரவு கொடுக்காமல் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். முன்னேற்றத்தை தடுப்பது அல்லது சீர்குலைவிற்கு வழிவகுப்பது எதுவோ அதுவே தீமை. முன்னேறுவதற்கு உதவுவதும் இயைபாக வாழ்வதற்கு உதவுவது எதுவோ அது நன்மை. அறிவதற்கும் தேர்ந்தெடுப்பதற்கும் தனக்கு ஏற்புடையதும் உதவுவதுமான ஒன்றை பின்பற்றவும். அனைவருக்கும் நாம் சுதந்திரம் கொடுக்கிறோம். உதாரணமாக மாமிசம் உண்பது ஒருவனுக்கு உதவலாம். பழம் உண்பது ஒருவனுக்கு நல்லதாக இருக்கலாம். ஒவ்வொருவனும் தனது தனித்துவத்திற்கு ஏற்ப நடந்து கொள்ளலாம். ஆனால் மற்றவனின் பழக்க வழக்கங்களை விமர்சிக்க யாருக்கும் உரிமை கிடையாது. ஏனெனில் ஒருவனது பாதையை அடுத்தவன் பின்பற்றினால் அது சீரழிவிற்கே வழிவகுக்கும். தன் பாதையை பின்பற்றும்படி ஒருவனை வற்புறுத்துவது கூடவே கூடாது. இவ்வாறு வற்புறுத்தி ஒரு மணி ஒரு மனைவி தன் கணவனை முன்னேறச் செய்யலாம். ஆனால் அவள் அவ்வாறே பிறரையும் திருத்த முயன்றால் அது தீமையாகவே முடியும். திருமணம் செய்பவன் தவறு செய்கிறான் என்று கூற திருமணம் செய்யாதவனுக்கு எந்த உரிமையும் இல்லை. அவன் தன் சகோதரனாகவே இருந்தாலும் அவனை தன் வழியை பின்பற்றுமாறு வற்புறுத்தவே கூடாது. ஒவ்வொரு உயிரும் தெய்வீகமானவை, அதாவது கடவுளே என்பதை நாம் நம்புகிறோம். ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு சூரியன். ஆனால் அவை அறியாமை மேகங்களால் மூடப்பட்டுள்ளன. எந்த அளவிற்கு இவை மேகங்களால் மூடப்பட்டுள்ளனவோ அதுவே ஆன்மாக்களுக்கு இடையில் உள்ள வேறுபாட்டிற்கு காரணமாக அமைகிறது. தெரிந்தோ தெரியாமலோ இதுவே எல்லா மதங்களுக்கும் அடிப்படையாக உள்ளது. ஒரே ஆன்மா வெளிப்பட்டு தோன்றுகின்ற பல்வேறு நிலைகளான பௌதீகம், அறிவுலகம், ஆன்மீகம் என்று எல்லா நிலைகளிலும் உள்ள மனித வளர்ச்சியின் முழு வரலாற்று விளக்கமும் இதுவே. வேதங்களின் சாரமும் இதுவே என்பதை நாம் நம்புகிறோம். பிறரை ஆன்மாவாக, அதாவது கடவுளாக கண்டு அவ்வாறே நடத்தவும் நினைக்கவும் பழகவும் வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையாகும். பிறரை வெறுக்கவோ கீழானவன் என்று பார்க்கவோ தீமை செய்யவோ கூடாது. இது துறவிக்கு மட்டும் உரிய கடமை அல்ல. எல்லா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உரிய கடமை இது. ஆன்மாவிற்கு பால் வேறுபாடு, ஜாதி குறைபாடு எதுவும் கிடையாது. அவ்வாறு ஆன்மாவிற்கு பால் வேறுபாடு, இனம், ஜாதி என்று ஏதாவது இருப்பதாக வேதங்களோ தரிசனங்களோ புராணங்களோ தந்திரங்களோ சொல்வதாக நாம் நம்பவில்லை. எனவே மதத்திற்கு சமூக சீர்திருத்தங்களுடன் என்ன தொடர்பு என்று கேட்பவர்களை நாம் முழுமையாக ஆமோதிக்கிறோம். அதே வேளையில் சமுதாய சட்டங்களை உருவாக்குவதோ உயிர்களுக்கிடையில் வேறுபாட்டை காண்பதோ மதத்தின் வேலை அல்ல என்று நாம் சொல்லும்போது அதை அவர்களும் ஆமோதிக்க வேண்டும். ஏனெனில் மதத்தின் நோக்கமே இத்தகைய கட்டுக்கதைகளையும் அநியாயங்களையும் களைவதே ஆகும். இந்த வேறுபாட்டின் மூலம்தான் நாம் இறுதியான சமத்துவத்தையும் ஒருமையையும் அடைவோம் என்று சொல்வதானால் அதற்கு நமது பதில் இது. அழுக்கை அழுக்கினால் போக்க முடியாது என்று அதே மதம் திரும்ப திரும்ப சொல்லியுள்ளது. மதத்தின் அனுமதியுடன் பொருளாதார சூழ்நிலைகள் உருவாக்கியவையே சமுதாய சட்டங்கள். சமுதாய விவகாரங்களில் தலையிட்டதே மதம் செய்த பெரிய தவறு. அதே வேளையில் சமூக சீர்திருத்தம் மதத்தின் வேலை அல்ல என்று போலித்தனமாக கூறி தனக்குத்தானே எவ்வளவு முரண்பாட்டை உருவாக்குகிறது. உண்மைதான், நமக்கு தேவையெல்லாம் மதம் ஒரு சமூக சீர்திருத்த கருவியாக இருக்கக்கூடாது. அதே வேளையில் சமுதாயம் மத சட்டங்களை வகுக்கின்ற ஒன்றாக இருக்கக்கூடாது என்பதுதான். உங்கள் கைகளை விலக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் எல்லையை தாண்டாமல் இருந்தாலே எல்லாம் சரியாகிவிடும். மனிதன் ஏற்கனவே இருக்கின்ற பூரணத்துவத்தை வெளிப்படுத்துவது கல்வி. மனிதன் ஏற்கனவே இருக்கின்ற தெய்வீகத்தை வெளிப்படுத்துவது மதம். எனவே இந்த இரண்டை பொறுத்தவரையிலும் வழியுள்ள வழியில் உள்ள எல்லா தடைகளையும் நீக்குவதே ஆசிரியரின் வேலை. விலகிக் கொள்ளுங்கள். நாம் அடிக்கடி சொல்லி வருவது போல் நீங்கள் விலகினாலே எல்லாம் சரியாகிவிடும். அதாவது வழியை சரியாக்குவதுதான் நமது கடமை. இறைவன் மீதியை பார்த்து கொள்வார். எனவே மதம் என்பது ஆன்மா சம்பந்தப்பட்டது. அது சமூக விஷயங்களில் தலையிட அதற்கு எந்த உரிமையும் இல்லை என்பதை குறிப்பாக நீங்கள் நினைவில் வைக்க வேண்டும். ஏற்கனவே விளைந்துள்ள தீமைகள் அனைத்தும் அப்படி தலையிட்டதன் காரணமாகவே என்பதையும் மறக்கக்கூடாது. ஒருவனது சொத்தை மற்றவன் பிடுங்கிக் கொண்டான். சொத்திற்கு உரியவன் அதை திரும்ப பெற முயலும் போது மற்றவன் மூக்கால் அழுது கொண்டு மனித உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று புலம்புவது போல் உள்ளது இது. ஒவ்வொரு சமூக விவகாரங்களிலும் தலையிட இந்த புரோகிதர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? சத்திரியர்கள் இறைச்சி உண்பது பற்றி பேசுகிறீர்கள். அவர்கள் மாமிசம் சாப்பிட்டார்களோ இல்லையோ, ஆனால் அவர்கள்தான் இந்து மதத்தில் சிறந்தவையாக உன்னதமானவையாக உள்ள அனைத்திற்கும் தந்தையர். உபநிடதங்களை எழுதியது யார்? ராமன் யார்? கிருஷ்ணர் யார்? புத்தர் யார்? சமணர்கள் தீர்த்தங்கரர்கள் யார்? எப்போதெல்லாம் சத்திரியர்கள் மதத்தை போதித்தார்களோ அப்போதெல்லாம் அவர்கள் அதை அனைவருக்கும் கொடுத்தார்கள். எப்போதாவது பிராமணர்கள் எதையாவது எழுதிவிட்டால் அதை மற்ற அனைவருக்கும் மறுத்தார்கள். கீதையை படியுங்கள், வியாச சூத்திரங்களை படியுங்கள், அல்லது யாரையாவது படிக்க சொல்லி கேளுங்கள். கீதையின் பாதை எல்லா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அனைத்து ஜாதியினருக்கும் இனத்தினருக்கும் திறந்துள்ளது. ஆனால் வியாசரோ அப்பாவி சூத்திரர்களை ஏமாற்றுவதற்காக வேதங்களை பொருள் திரித்து கூறுகிறார். ஒரு துண்டு இறைச்சியை உண்டாதால் தமது அருள் வெள்ளத்தை ஒருவன் மீது பாய்ச்சாமல் இருக்கத்தக்க ஒரு நரம்பு தளர்ச்சியே உள்ள நோயாளியா கடவுள்? அப்படி ஒருவர் கடவுளாக இருந்தால் அவர் ஒரு காசுக்கு கூட மதிப்பு பெறாதவர். என்னிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காதீர்கள். இந்தியாவை இந்தியர்களே காப்பாற்ற வேண்டும் என்பதை ஏற்கனவே உங்களுக்கு நான் எழுதிவிட்டேன், உங்களிடம் பேசிவிட்டேன். எனவே தாய்நாட்டு இளைஞர்களே, இந்த புதிய லட்சியத்தின் மீது இந்த புதிய லட்சியத்தின் மீது உங்களுள் பன்னிருவராவது வெறி பிடித்தவர்கள் ஆக முடியுமா? சிந்தியுங்கள், வேண்டியவற்றை சேகரியுங்கள். ராமகிருஷ்ணரின் ஒரு வரலாற்றை எழுதுங்கள். அதில் அற்புதங்களை எல்லாம் விளக்கிவிடுங்கள். அவர் எந்த கோட்பாடுகளை போதித்தாரோ அதற்கு ஓர் உதாரணமாக அமையுமாறு வாழ்க்கை எழுதப்பட வேண்டும். அவரது வாழ்க்கையில் என்னையோ இப்போது வாழ்கின்ற யாரையுமோ கொண்டு வரக்கூடாது. அவரது வாழ்க்கை அவரது வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அவர் போதித்ததையும் அதை விளக்குவதாக அமைந்த அவரது வாழ்க்கையையும் உலகிற்கு அளிப்பதுதான் முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும். நான் எவ்வளவோ தகுதியற்றவனாக இருந்தாலும் எனக்கு பணி ஒன்று உள்ளது. என் பொறுப்பில் இருக்கின்ற ஆபரணங்கள் நிறைந்த பெட்டியை உங்களிடம் நான் ஒப்படைக்க வேண்டும். ஏன் உங்களிடம் ஒப்படைக்க வேண்டும்? ஏனெனில் கபடர்களும் பொறாமை பிடித்தவர்களும் அடிமைகளும் கோழைகளும் வெறும் ஜடப்பொருளையே நம்புபவர்களும் எதையுமே செய்ய முடியாது. பொறாமை நமது தேசிய பண்பு நலன்களின் சாபக்கேடு. அது அடிமைகளுக்கே உரியது. இந்த பொறாமை மட்டும் வந்துவிட்டால் ஆண்டவனும் அவனது ஆற்றல்களும் அனைத்தும் ஒன்று சேர்ந்தாலும் எதுவும் செய்ய முடியாது. தனது கடமைகளை முடித்துவிட்டு இறந்து போன ஒருவனாக என்னை நினையுங்கள். முழு வேலையையும் உங்கள் தோள் மீதே இருப்பதாக எண்ணுங்கள். எனது தாய்நாட்டு இளைஞர்களே, இதை சாதிப்பதற்காக விதிக்கப்பட்டவர்கள் நீங்கள் என்று நினையுங்கள். களத்தில் இறங்குங்கள். கடவுள் உங்களுக்கு அருளுவார். என்னை விட்டுவிடுங்கள். கண்காணாதபடி என்னை தூக்கி எறிந்து விடுங்கள். புதிய லட்சியத்தை, புதிய கோட்பாட்டை, புதிய வாழ்க்கையை பிரச்சாரம் செய்யுங்கள்.
எந்த மனிதரையோ எந்த பழக்கத்தையும் எதிர்த்து பேசாதீர்கள். ஜாதி போன்ற எந்த சமுதாய தீமைகளுக்கும் சாதகமாகவோ பாதகமாகவோ பேசாதீர்கள். விலகி நில்லுங்கள் என்பதை பிரச்சாரம் செய்யுங்கள். எல்லாம் சரியாகும். எனது வீரமிக்க உறுதியான அன்பு நிறைந்த குழந்தைகளே, அனைவருக்கும் எனது ஆசிகள். உனது விவேகானந்தா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. ஒவ்வொரு கடிதமும் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு வரலாறை படைக்கிறதுக்கான ஒரு உத்வேகமாக இருக்குது. இதில் விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு, என்னையை பற்றி எந்த நினைப்பையுமே நீங்கள் வச்சுக்காதீங்க. நீங்களாம் வந்து ஒரு புதிய இளைஞர்களாக இருந்து நம்மளுடைய தாய் நாட்டுக்காக ஏதாவது சாதனை பண்ணுங்கள், மனிதர்களை மனிதர்களாக மதிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ராமகிருஷ்ணருடைய பேரையோ புகழையோ நீங்கள் பரப்பாதீங்க, அவர் சொன்ன உபதேசங்களை பரப்புங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறாரு. ஜாதி மதம் இதெல்லாம் கடந்து ஒரு மனிதன் வந்து தெய்வத்தை மட்டும் பார்க்கணும் அப்படிங்கிறது இந்த கடிதத்தில் வலியுறுத்தியிருக்காரு. சரி, நாளைக்கு என்ன சொல்ல போகிறாருன்னு கேட்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.